நவாஸ்கனி, ஜவாஹிருல்லா, இந்த கேடு கெட்ட ஜென்மங்கள்லாம் சேர்ந்தா சிற்கு ஒழிப்பு மாநாடுன்னே ஒண்ணு நடத்தினாங்க. நாகூர் தர்காவுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஆள் இவங்க. எனக்கு நான் முஸ்லீம் மதத்தை பத்தி நான் பேச தயாரா இல்ல. ஆனா நீங்க இப்ப பண்றது என்னது? அயோக்கியத்தனமா இல்லையா? திருப்பரங்குன்றம் மலைன்னு எழுதல, சிக்கந்தர் மலைன்னு எழுதுறாரு இந்த அயோக்கியன். அப்ப இவனுடைய மனசுல என்ன இருக்கும்? எப்படிப்பட்ட வன்மத்தை கக்கறதுக்கு போயிருக்காங்க. என்னுடைய வேதனை என்ன தெரியுமா? இவர் நடத்துறது என்னது? எஸ்டி கொரியர். அதுல நிறைய ஃப்ராடு, அயோக்கியத்தனம் எல்லாம் இது கடந்த காலத்தை பண்ணியிருந்தாங்க. பசுமாட்டை தெய்வமாக வழிபடக்கூடியது இந்துக்கள் நாம. அப்ப அந்த வழிபாட்டு முறையை கொச்சப்படுத்துக்கு தானே இந்த ஆள் அங்க போனார். சமீபத்துல பங்களாதேஷ்ல இருந்து அடிச்சு துரத்துனா இங்க இருந்து எவனாவது குரல் கொடுத்தாங்களா? எந்த முஸ்லீம் அமைப்பாவது குரல் கொடுத்தாங்களா? கொலை செய்தாங்களா? யாராவது கண்டிச்சுக்கிட்டாங்களா? இல்லையே. பிரியாணி என்னமோ முஸ்லீம் கடையில தின்னீங்கன்னா நீங்க இந்துக்காரனா இருக்க தகுதி இல்ல. முருக பக்தன்னு சொல்லாதுங்க நீங்க. Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். அதாவது வந்து ஒரு வேதனையான ஒரு விஷயத்தை வந்து உங்க கூட பகிர்ந்துக்கணும். இதுதான் என்னுடைய இது. நான் வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா, நம்மளுடைய அந்த மோடியின் தமிழகம் புக் இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து இங்கேருந்து எல்லாருக்கும் யார் யார் கேட்குறாங்களோ அவங்களுக்கெல்லாம் அனுப்பிட்டு இருக்கேன். தொடர்ந்து நம்ம அதை பண்ணிட்டு இருக்கோம். ஒரு கிட்டத்தட்ட 4300 புக்கு பக்கத்தில் வந்து இது வரைக்கும் போயிருக்கோம். 10,000 புக்கு வரைக்காவது அடுத்த தேர்தலுக்கு முன்னாடி போய் 10,000 பேர்ட்டையாவது இந்த புக்கு சேரணும். அது மூலமாக கொஞ்சம் பேராவது வந்து பாஜகவுக்கு ஓட்டு போட வைக்கணுங்கிறது நம்முடைய இலக்கை வச்சு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இதில் வந்து அனுப்புறதை வந்து நான் சில நேரங்களில் ஒரு 2000 புக்கு வரைக்கும் என்ன பண்ணியிருப்போம்னா, நானே அனுப்பியிருப்பேன் ஆரம்பத்தில். அது எல்லாம் தபால் மூலமாக தான் நான் அனுப்பியிருப்பேன், கொரியர் மூலமாக அனுப்ப மாட்டேன். ஏதாவது 1-2 எமர்ஜென்சிக்கு வேணால் அனுப்புவேன். மற்றபடி எல்லாமே தபால் மூலமாக எல்லாம் போயிட்டே இருந்துச்சு. அடுத்த கட்டமாக வந்து வரும்போது ஒரு எண்ணிக்கையெல்லாம் அதிகமாக அனுப்ப வேண்டியது, நம்மளும் நிறைய சேனல்களில் பேச வேண்டியது, இதெல்லாம் வந்து நெருக்கடி வந்த உடனே இப்போ இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் என்னென்னு யோசிக்கும் போது எனக்கு வந்து நமக்கு நல்லா தெரிஞ்சவர் நம்ம எங்கள் பகுதியில் அவங்க வந்து பிரெஞ்சு எக்ஸ்பிரஸ் கொரியர் நடத்துகிறாங்க. அதில் உள்ள ஃப்ரான்ச்சைஸ் எடுத்து நடத்திட்டு இருக்காங்க. அப்போ அவர்கிட்ட இதை பற்றி பேசினோடனே அவர் சரி நீங்கள் அட்ரஸை கொடுங்க, நாங்கள் வந்து பேக் பண்ணி எங்கள் கொரியர் சர்வீஸ்லேருந்து நாங்கள் எல்லாத்துக்கும் அனுப்பிடுவோம் அப்படின்னாரு. அதுக்கு ஒரு அமௌண்ட்டையும் பேசி நாங்கள் ஒரு தமிழ்நாடு முழுக்க அனுப்பினா இவ்வளவு, சென்னையிலனா இவ்வளவு, மற்ற மத மாநிலங்களுக்குன்னு இவ்வளவுன்னு சொல்லி ஒரு இதாக பேசி நான் அவங்க ஏன்னா அவங்களே பேக் பண்ணணும், அவங்களே அட்ரஸ் எழுதணும், அவங்களே அனுப்பணும். அதில் ஏதாவது எங்கேயாவது ட்ராக்கிங் எதாவது சரியாக சேரலை அப்படின்னா அதையும் நான் அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டா அவங்க அதை பார்த்துக்குவாங்க. அப்போ அட்ரஸ் எனக்கு வரும், நான் நிறைய அவங்களுக்கு தூக்கி போட்டுருவேன், அவங்க வந்து அனுப்பிடுவாங்க. இப்படி தான் ஏன் நாங்கள் இது வரைக்கும் புக்கெல்லாம் அனுப்பிட்டு இருக்கேன். சமீபத்தில் உள்ள இதெல்லாமே வந்து எப்படியும் 2000 புக்குக்கு மேலே இதே மாதிரியே போயிருக்கும். ஆனால் என்ன விஷயம் அப்படின்னா, நான் கொடுக்கறது இங்கே பிரெஞ்சு எக்ஸ்பிரஸில் தான் கொடுத்து நம்ம அக்ரிமெண்ட் இவங்க தான் அவங்க தான் அனுப்புகிறாங்க. ஆனால் அது யார்கிட்ட போகுது, யார் மூலமாக, அவங்க சர்வீஸ் இல்லாத பகுதிகளில் வந்து எஸ்டி கொரியர் மூலமாக அது போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத அங்கேருந்து வாங்கும்போது சொல்லுவாங்க. அப்போ இவங்ககிட்ட கேட்டோன்னே, ஆமாம் எஸ்டி அதில் தான் சார் டைப் வச்சுருக்கோம், அதில் தான் போயிட்டு இருக்கு அப்படின்னாங்க. நான் வந்து இவ்வளோ நாளும் பண்ணினேன். ஆனால் இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, திருப்பரங்குன்றம் மலையில போய் என்னைக்கு இந்த நவாஸ்கனிங்கிறத கேடு கட்டவன் போய் அங்கே போய் மாட்டிறைச்சி வச்சு திங்க ஆரம்பிச்சானோ அதுக்கு பிறகு நமக்கு அதுக்கு வந்து உடன்பாடு இல்லை. ஒரு எம்பி ராமநாதபுரத்தில் இந்துக்களெல்லாம் ஓட்டு போட்டு அவனை எம்பி ஆக்கி வச்சிருக்கோம். நம்ம எல்லாம் சேர்ந்து தான் எம்பியா உருவாக்கி வச்சிருக்கோம். ஆனால் இவர் வந்து திருப்பரங்குன்றம் மலையில போய் அது முருக பக்தர்கள், இந்துக்களுக்கு புனிதமான இடம், முஸ்லிம்களுக்கு அது புனிதமான இடம் கிடையாது. மேல ஒருத்தன் வந்து ஆக்கிரமிச்சு அங்க அதுவும் ஒரு கட்டடக்கலை அமைப்பை பார்த்தீங்கன்னா, உள்ளால போய் பார்த்தீங்கன்னா தூணு இந்த ஸ்ட்ரக்சர்லாம் பார்த்தீங்கன்னா அங்கேயும் மேலே இந்து கோயில் தான் இருந்திருக்கு. அதை ஆக்கிரமிச்சு அவன் வந்து தர்கானி மாத்திருக்கான். அதுக்கு சிக்கந்தர்னு ஒருத்தன் சிக்கந்தர் பாதுஷா வச்சான் வச்சான்னு ஒரு கதை சொன்னான். எவனே இருக்கட்டுங்க, அது ஒரு ஆக்கிரமிப்பாளர் தானே, அது இந்த கோயிலை போய் ஆக்கிரமிச்சவன் தானே, அவனை எப்படி நீங்க ஒரு ஹீரோவா கொண்டாடுறீங்கன்னு புரியல. அது இந்த மதவாத கும்பல், மதவரி கும்பல் வந்து அதை பண்ணுது. அதுல இன்னும் ஒரு கட்டத்துக்கு மேல போனா இந்த சிற்கு ஒழிப்பு மாநாடு நடத்தின கும்பலே இந்த நவாஸ்கனி, ஜவாஹிருல்லா, இந்த கேடு கெட்ட ஜென்மங்கள்லாம் சேர்ந்தா சிற்கு ஒழிப்பு மாநாடுன்னே ஒண்ணு நடத்துனாங்க. என்னது? அதாவது அவங்க இதுபடியே வந்து நீங்க வந்து நாகூர் தர்காவுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஆள் இவங்க, தர்கா வழிபாடு கூடாதுன்னு சொல்லக்கூடிய கும்பல் இன்னைக்கு போய் தர்கா வழிபாடுக்கு போய் நிக்கிறாங்க. இறைவனுக்கு இணை வைக்க கூடாதுன்னு சொல்றீங்களா, நீங்க போய் என்னத்தை வைக்கிறீங்க நீங்க இதுல? எனக்கு நான் முஸ்லீம் மதத்தை பத்தி நான் பேச தயாரா இல்லை. ஆனா நீங்க இப்ப பண்றது என்னது? அயோக்கியத்தனமா இல்லையா? திட்டமிட்டே அதை வந்து இழிவுபடுத்துறீங்களா இல்லையா? மேலே போய் நீங்க வந்து ஆடு வெட்டன்னு ஒரு குரூப்பு கிளம்பி வந்துச்சு, சும்மா அமைதியா இருந்துச்சு திருப்பரங்குன்றம். நேரே போய் ஆடு வெட்ட போறேன்னு சொல்லிட்டு ஆட்டை தூக்கிட்டு நேரே மேலே கிளம்புனாங்க. அப்ப அதுக்கு அடுத்து வந்து மணப்பாறை எம்எல்ஏ அவரும் வந்து அப்துல் சமது, அவருக்கு எங்க என்ன வேலை? மணப்பாறை எங்க கிடக்கு? திருச்சி பக்கத்துல கிடக்கு. இவர் எப்படி மதுரை பக்கத்துல திருப்பரங்குன்றத்துல இவருக்கு என்ன அலுவல் போனாரு? அங்க போய் அதை பிரச்சனை பெருசாக்குறாங்க. அடுத்த கட்டமா நவாஸ் இது வந்து எங்க ராமநாதபுரத்துல இருந்து வண்டி பிடிச்சு வர்றாரு. எதுக்கு? பிரியாணி வாங்கிட்டு, மாட்டு இறைச்சி பிரியாணி வாங்கிட்டு வந்து மலையில வச்சு திங்கிறார். தின்னுட்டு அதை அவருடைய ட்விட்டர் பக்கத்துல போட்டார், நாங்க எல்லாம் தின்னோம். அதை வந்து எப்படி எழுதுறாரு? திருப்பரங்குன்றம் மலைன்னு எழுதல, சிக்கந்தர் மலைன்னு எழுதுறாரு இந்த அயோக்கியன். அப்ப இவனுடைய மனசுல என்ன இருக்கும்? எப்படிப்பட்ட வன்மத்தை கக்கிறதுக்கு போயிருக்காங்க, எப்படிப்பட்ட மத கலவரத்தை உருவாக்குறதுக்கு இவங்க போயிருக்காங்க. இப்ப விஷயத்துக்கு வரேன். என்னுடைய வேதனை என்ன தெரியுமா? இவர் நடத்துறது என்னது? ST courier. அதுல நிறைய ஃப்ராடு, அயோக்கியத்தனம் எல்லாம் இது கடந்த காலத்தை பண்ணியிருந்தாங்க, நிகழ்காலத்திலையும் நடக்கலாம், நமக்கு தெரியல அது. ஆனா அதை பயன்படுத்துறது பெரும்பாலானவங்க இந்துக்காரன் தானே. 100க்கு 85% மேல வந்து இந்துக்கள் இருக்கக்கூடிய தமிழகத்துல நீங்க என்ன தொழிலை எடுத்தாலும் 85 பேர் இந்துக்காரனா தானே. ஆட்டோமேட்டிக்கா எல்லாம் பயனாளி அவன் தானே வருவான், அவன் தானே கஸ்டமரா உங்களுக்கு வரணும். அப்போ உங்களை வாழ வைக்கிறது இந்துக்காரன் தானே வாழ்ந்து வச்சுட்டு இருக்கான். உங்களுக்கு ஓட்டு போட்டவனும் இந்துக்காரன் தானே. இப்படியெல்லாம் பண்ணின பிறகு ஒரு திமிரு பிடிச்சு போய் கொழுப்படுத்து போய் அங்க போய் ஒருத்தன் வந்து இந்த நவாஸ்கனிங்கிற இந்த அயோக்கியம் ஒரு 5-6 பேரை கூட்டிட்டு போய் மாட்டரைச்சி வச்சு பசுமாட்டை தெய்வமாக வழிபடக்கூடியது இந்துக்கள் நாம. அப்ப அந்த வழிபாட்டு முறையை கொச்சப்படுத்துக்கு தானே இந்த ஆள் அங்க போனார். போய் இதெல்லாம் பண்ணின பிறகும் ஒரு முஸ்லீம் அமைப்புல இருந்து கண்டனமே தெரிவிக்கல இது வரைக்கும். இது வந்து அமைதியாக இருக்கக்கூடிய இந்து முஸ்லீம் மக்களிடையே ஒரு பெரிய வேண்டாத வேலையை ஆரம்பிக்கிற செயல், இது ஒரு மத கலவரத்தை தூண்டுற செயல், இது தேவையில்லாத ஆணி அப்படின்னு சொல்லி எந்த முஸ்லீம் அமைப்பும் இதை பத்தி வாயே திறக்கல. அதை விட முக்கியம், எந்த நிறுவனங்கள், தொழில் நிறுவனங்கள், நீங்க நகை கடை எடுத்துடுங்க, முஸ்லிம்கள் நடத்துற நகை கடை, துணி கடை, மொபைல், நிறைய மொபைல் ஷாப் வச்சிருக்காங்க, செகண்ட் மொபைல் நிறைய வச்சு விற்கிறாங்க. எல்லாம் யாரு? முஸ்லிம்கள். வாங்குறது யாரு? இந்துக்கள். வாங்கி பயனாளிகள், கஸ்டமர் யாரு? இந்துக்கள். துணி கடையை நீங்க எடுத்துடுங்க, கல்வி நிறுவனங்களை எடுத்துடுங்க, இன்னும் தொழிற்சாலைகளை எடுத்துடுங்க, ஏகப்பட்ட அதே மாதிரி செருப்பு கடையில இருந்து இந்த ஃபேன்சி ஸ்டோர் வரைக்கும், பிரியாணி கடை, சந்து வந்தெல்லாம் வச்சிருக்க பெரும்பாலும் இந்து முஸ்லிம்கள் வச்சிருக்காங்க. ஆனா அதை சாப்பிடுறது யாரு? இந்துக்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோம். அப்படிதானே நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். இதுல எந்த வியாபாரிகளாவது, எந்த தொழில் நிறுவனம் நடத்துறவங்களாவது ஒரு குஞ்சு கூட இது வந்து நவாஸ்கனி செய்தது தப்பு, நவாஸ்கனியை தொடர்ந்து அந்த SDPI மற்ற என்னென்ன முஸ்லீம் மதவெறி கும்பல் இருக்கோ இவங்கெல்லாம் இந்த மாதிரி செய்யறது தப்பு, எங்க பிழைப்புல மண்ணை வாரி போடாதுங்கன்னு யாராவது சொன்னாங்களா? ஒருத்தங்க கூட சொல்லலை. அப்ப நாம என்ன செய்யணும்? நான் வந்து என்னில இருந்து தானே நான் என்ன திருத்தணும். அப்ப நான் வந்து பார்த்தேன், இது எனக்கு ஏத்துக்க முடியலை. உடனே நான் வந்து நம்ம கொரியர் சர்வீஸ் பண்றவங்க கிட்ட பேசினேன். பேசிட்டு சொன்னேன், நீங்க எந்த கொரியர்ல வேணா போடுங்க, எவ்வளவு ரூபா அதிகமானாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, நீங்க வந்து எஸ்டி கொரியர் மூலமாக மோடியின் தமிழகம் புத்தகத்தை நீங்க அனுப்பக்கூடாதுன்னு சொன்னீங்க. அதனால தான் ஒரு கடந்த சில நாட்களாக நீங்க பாத்தீங்கன்னா அந்த புக்கை பத்தி எந்த விளம்பரமும் சொல்லியிருக்கவே மாட்டேன். அந்த புக்கை வாங்கி படிங்க வைங்கன்னு சொல்லிட்டு அந்த நம்பரை நான் கொடுக்காம இருந்தது காரணமே வந்து அதை அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு அப்புறம் கடைசியில் இவங்ககிட்ட பேசினேன். அவரு உடனே சொல்லிட்டார், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், டிடிடிசி அந்த இல்லைன்னா வேற கொரியர் இருக்கு, நான் அதன் மூலமா அனுப்பிடுறேன், ஆனால் அது கொஞ்சம் சார்ஜஸ் அதிகமாக பண்ண வேண்டியது இருக்கும் அப்படின்னா. ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது எவ்வளவு அதிகமாக இருந்தாலும் அதை நான் ஈடு கட்டிடுறேன், நான் கொடுத்துறேன் உங்களுக்கு, அது பிரச்சனை இல்லை. ஏற்கனவே கொடுத்துட்டு இருந்ததோட கூடுதலாக கொடுக்க வேண்டியது நான் கொடுத்துறேன். 10 ரூபா தான் கூட கேட்டார். எனக்கு அது ஒரு புக்குக்கு 10 ரூபா எனக்கு மைனஸ் ஆகும், அவ்வளோதான், அதை பற்றி பிரச்சனை இல்லை சார். ஆனால் நீங்கள் எஸ்டி கொரியர் மூலமாக என்ன அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டேன். ஓகேன்ட்டார். ஓகேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டாரு. இனிமே வரக்கூடிய காலங்களில் எனக்கு மோடியின் தமிழகம் புக்கு யாருக்கு வந்தாலும் சரிதான், அது வந்து எஸ்டி கொரியர் மூலமாக டெலிவரி வராது. அப்படி வந்துச்சுன்னா எனக்கு கால் பண்ணி சொல்லுங்க, வராது வராது. அவர் தெளிவாக சொல்லிட்டு தான் நம்ம பண்ணியிருக்கோம். இங்க இருந்து என்னிலிருந்து இதை நான் ஆரம்பிக்கணும்னு நினைச்சேன், புறக்கணிக்கணும்னு நினைச்சேன். எஸ்டி கொரியரை மட்டும் இல்லை, எந்த எந்த முஸ்லீம் பிரியாணி கடை இருக்கோ அந்த கடையில நம்ம வாங்கக்கூடாது. எந்த எந்த இறைச்சி கடை முஸ்லீம்கள் நடத்துறாங்களோ அந்த கடையில நம்ம வாங்கக்கூடாது. எந்த எந்த செருப்பு கடை முஸ்லீம் நடத்துறாங்களோ அந்த கடையில நம்ம வாங்கக்கூடாது. எந்த எந்த ஃபேன்சி ஸ்டோர் முஸ்லீம் நடத்துறாங்களோ அந்த கடையில வாங்கக்கூடாது. துணிக்கடை எந்தெந்த கடையை நடத்துறாங்களோ அந்த கடையில நம்ம வாங்கக்கூடாது. இந்துக்கள் நம்ம திருந்தாத வரைக்கும் இவங்க நம்மளை இப்படிதான் முளவரைச்சிட்டே இருப்பாங்க. ஒரு தொழிலதிபர்கள் கண்டனம் தெரிவிக்கல. அப்ப குழப்பம் தானே, நீங்களும் சேர்ந்து உறுதுணையா தானே இருக்கீங்க. சமூக வலைத்தளங்கள்ல வந்து நீங்க அதுக்கு ஆதரவு தானே தெரிவிக்கிறாங்க நிறைய பேர். இதெல்லாம் தப்புப்பா, இது வந்து ஒன்னா அண்ணன் தம்பியா இருக்கக்கூடிய மாமா மச்சானா இருக்கக்கூடிய இடத்துல வந்து மண்ணவாரி போடக்கூடிய செயல்னு சொல்லி எந்த முஸ்லீமாவது கண்டிச்சாங்களா? அந்த வேலூர் இப்ராஹிம், அதே மாதிரியான தேசியவாதிகள் சிலர் இருக்காங்க, நல்லவங்க இருக்காங்க, இல்லைன்னு இல்லை. ஆனா அந்த தொழில் நடத்துறவங்க பிரியாணி கடையில இருந்து துணிக்கடை வரையில இருந்து நகைக்கடை வரைக்கும் காலேஜ்ல இருந்து எல்லாம் நடத்துனீங்களா? அங்க படிக்கிறவங்க எல்லாம் யாரு?
இந்துக்காரன் தானே நிறைய பேர் படிக்கிறான். ஆனா வேலை பார்க்குறதெல்லாம் முஸ்லீமா வச்சிருக்கீங்க, அது இருக்கட்டும், அது ரெண்டாவது டாபிக். ஆனா எல்லாரும் இந்துக்களை வச்சியே நீங்க எல்லாம் செய்துட்டு இருக்கீங்க. ஆனா யாராவது இது வந்து இந்து முஸ்லீம் ஒற்றுமையை சீர்குலைக்கிறது, அதுக்கு குந்தகம் விளைவிக்கிற செயல், நவாஸ்கனியை கண்டிக்கிறோம், ஒரு குஞ்சு பேசலையேங்க. அப்ப நாம வந்து நம்ம ஆயுதத்தை தானே கையில எடுக்கணும். சண்டைக்கெல்லாம் போக வேண்டாம், சண்டைக்கு போக வேண்டாம். திருப்பரங்குன்றம் மலை உச்சியில இருக்கக்கூடிய தர்கா வந்து கண்டிப்பா ஒரு நாள் கரசேவை பண்ணியே ஆகணும். இது என்னுடைய இது. கண்டிப்பா நான் வந்து கண்டிப்பா இதுல எல்லாம் ரொம்ப தீவிரமா இருக்கேன். அயோத்தியில கர சேவாவுக்கு போயிட்டு வந்தால நானும் ஒன்று பெருமை பண்றேன். அதே மாதிரி திருப்பரங்குன்ற கரை சேவாவுக்கு நான் போவேன், கண்டிப்பா போவேன். அது ஒரு நாள் நடக்கும், அதுலதான் அது தீர்வு கிடைக்கும். ஆனா அவங்களுக்கு இது புனிதமான இடம் கிடையாது. இந்துக்கள் நமக்கு புனிதமான இடம். சுதந்திரம் அடையும் போது நாடு மதத்தின் அடிப்படையில தான் பிரிச்சுட்டு ஓடுனீங்க நீங்க. பாகிஸ்தான், கிழக்கு அதான் பங்களாதேஷ் எல்லாம் பிரிச்சுட்டு போனது எந்த அடிப்படையில? மதத்தின் அடிப்படையில. அதுக்கு பிறகு உங்களுக்கு வச்சதே நாங்க தான். இந்துக்களுடைய பெருந்தன்மையின் காரணமா தான் இங்க இருக்கீங்க. அங்க முஸ்லிம்களுடைய சிறுமைத்தனத்தினால அங்க இருக்கக்கூடிய இந்துக்கள்லாம் கொல்லப்பட்டாங்க, இல்லைன்னா மதம் மாற்றப்பட்டாங்க. முஸ்லீம் இந்துக்கள் மட்டும் இல்ல, கிறிஸ்தவங்களையும் சேர்த்து அங்க இருந்து அடிச்சு துரத்தப்பட்டாங்க. இதானே வரலாறு. சமீபத்துல பங்களாதேஷ்ல இருந்து அடிச்சு துரத்தினா இங்க இருந்து எவனாவது குரல் கொடுத்தாங்களா? எந்த முஸ்லீம் அமைப்பாவது குரல் கொடுத்தாங்களா? இல்லையே. கொலை செய்தாங்களா? யாராவது கண்டிச்சுக்கிட்டாங்களா? இல்லையே. அப்படின்னா நாங்க உங்களை பெருந்தன்மையோடு இங்க வச்சிருக்கதே பெரிய விஷயம். நவாஸ்கானி வகையாராக்கள் எல்லாத்துக்கும் சேர்த்தான் சொல்றேன், உங்களை வச்சிருக்கதே இந்துக்களுடைய பெருந்தன்மை. அந்த பெருந்தன்மையை இன்னும் கொச்சைப்படுத்தினீங்கன்னா நாங்க என்ன செய்யணும்? அப்ப இப்ப நம்ம சண்டைக்கு போக வேண்டாம், புறக்கணிப்போம், புறக்கணிச்சிருவோம். பிரியாணி என்னமோ முஸ்லீம் கடையில தின்னீங்கன்னா நீங்க இந்துக்காரனா இருக்க தகுதி இல்லை, முருக பக்தன்னு சொல்லாதுங்க நீங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்படி சொன்னாதானே புரியுது. அதனால சொல்றேன், இனிமே கண்டிப்பா நம்ம புறக்கணிப்போம். கண்டிப்பா நம்ம இன்னும் புறக்கணிக்கலைன்னா நம்ம மனுஷனே கிடையாது. அதனால நம்ம தெளிவா நம்ம புறக்கணிப்போம். நவாஸ்கனியுடைய எஸ்டி கொரியர் மட்டுமல்ல, எத்தனை துணிக்கடைகள் முஸ்லீம் நடத்துறாங்களோ அது புறக்கணிச்சிருவோம். புறக்கணிச்சிருப்போம் சார், புறக்கணிப்போம். முடிஞ்ச வரைக்கும் புறக்கணிப்போம். நாமளும் புறக்கணிப்போம், நம்மளுடைய இந்து சகோதரர்கள்ட்டையும் சொல்லுவோம், புறக்கணிக்க வாய்ப்போம். தீர்வு தானா கிடைச்சு போயிடும். எல்லாம் இந்த எரியறத புடுங்குனா கொதிக்கிறது நிக்கும்ல, கான்செப்ட் அதுதான். நீங்க இங்க புடுங்குங்க, தானா நிக்கும். செங்கோட்டையிலிருந்து நான் பேசுறேன், தென்காசி மாவட்டத்திலிருந்து இப்ப நான் பேசிட்டு இருக்கேன். செங்கோட்டையிலே இதே மாதிரி ஒரு சம்பவம். அதாவது கடந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்துல ஒவ்வொரு இந்த எஸ்டிபிஐன்னு ஒரு மதவரி கும்பல் இருக்கு பாத்தீங்களா, அந்த முஸ்லீம் மதவரி கும்பல், அது வந்து ஒவ்வொரு தடவையும் இடைஞ்சல் பண்ணிட்டே இருந்தாங்க. ஒவ்வொரு தடவையும் வந்து மாடியில நின்றுட்டு கல்லை எடுத்து விநாயகருக்கு மண்டையில இறஞ்சிருது. இதே வேலையை பார்த்தாங்க. கடைசியில முடிவு என்ன பண்ணாங்க, எல்லா வியாபாரிகளும் இந்து வியாபாரிகள் கட்சி தாண்டி ஒண்ணு சேர்ந்தாங்க. முஸ்லீம் கடையில பொருட்கள் வாங்க வேண்டாம்னு முடிவு பண்ணாங்க. அப்படியே முடிவு பண்ண இந்துக்கள்லாம் சேர்ந்து முடிவு பண்ணாங்க. இந்து வியாபாரிகள்ட்ட மட்டுமே நம்ம வந்து பொருட்களை வாங்குவோம், இந்து கடைகள்ல மட்டுமே வாங்குவோம், முஸ்லீம் கடைகள்ல அது பரோட்டா கடையா இருந்தாலும் சரிதான், என்ன கடையா இருந்தாலும் அந்த கடையில இனிமே வாங்க வேண்டாம்னு முடிவு எடுத்தாங்க. ஒரு வாரம் கூட தாக்கு பிடிக்க முடியல. எல்லா முஸ்லீம் பெரியவர்கள்லையும் கொஞ்சம் பேரை வச்சிருக்காங்க. வந்து ஐயா எந்த இந்த தருதலைகள் செய்ததுக்கு எங்களையும் சேர்த்து பழி வாங்காதுங்க, நாங்க என்னமோ வந்து அப்படியெல்லாம் என்னமோ அடுத்த வருஷத்துல இருந்து நாங்களே கூட வந்து உங்களுக்கு விநாயகர் சதுர்த்தி விழாவை நடத்தி சிறப்பாக கொண்டாடுறோம்னு சொன்னாங்க. இன்னைக்கு வரைக்கும் கலவரமும் இல்லை, ஒன்றும் இல்லை.
இதே மாதிரி ஒரு நடவடிக்கை நம்ம தமிழகம் முழுக்க எடுத்தால் மட்டும்தான் இது சரிபடும். அதனால் கண்டிப்பாக எஸ்டி கொரியர் மட்டும் இல்லை, எந்த எந்த முஸ்லீம் நிறுவனங்கள் இருக்கோ அத்தனையும் புறக்கணிச்சிடும். கண்டிப்பாக புறக்கணிச்சிடும். புறக்கணிச்சே தீரணுங்க. இதுதான் ஒரே தீர்வு. நன்றி, வணக்கம்.